சின்ன மருமகள் அப்கமிங் எபிசோட்ல இங்க மோகனா வந்துட்டு ராஜாங்க சொல்லிட்டு இருக்காங்க. எங்க நானும் தமிழும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவளுக்கு குழந்தைக்கு வந்து ஸ்கேன் எடுத்துட்டு வந்துடுறாங்க அப்படின்ட்டு எங்க ராஜாங்கத்திட்ட மோகனா சொல்லிட்டு இருக்காங்க. சரி மோகனா போயிட்டு வாங்க அப்படின்ட்டு எங்க ராஜாங்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் எங்க ராஜாங்கம் வந்துட்டு நீங்க கார்ல போறீங்களா ஆட்டோவில் போறீங்களா அப்படிங்கிற மாதிரி எங்க ராஜாங்கம் கேட்குறாரு. இல்லைங்க நாங்கள் ஆட்டோவில் போயிட்டு வந்துடுறோம், 2 பேர் தானே இருக்கோம், நாங்கள் 2 பேரும் மட்டும் ஆட்டோவில் போயிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா வந்துட்டு ராஜாங்கத்தை சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கூட்டிட்டு இங்கே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது தான் எங்கள் தமிழ்ச்செல்விக்கு ஒரு கால் வருது. அந்த ஃபோன் காலில் எங்கள் தமிழ்ச்செல்வியோட அம்மா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அப்போ தான் எங்கள் பக்கத்தில் இருந்த மோகனா கேட்குறாங்க, யார் தமிழ் ஃபோனில் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் தமிழ் சொல்கிறாங்க, அம்மா தான் அத்தை கால் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் தமிழ்ச்செல்வி கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தான் எங்கள் தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, தமிழ் கிளம்பிட்டீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா கேட்க இந்த பக்கம் தமிழை வந்துட்டு ஆ கிளம்பிட்டேம்மா, நானும் அத்தையும் ஆட்டோவில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா கேட்குறாங்க, வேற யாராவது கூட வராங்களா அப்படிங்கிற மாதிரி. இல்லைம்மா நானும் அத்தையும் மட்டும் தான் போகிறோம், 2 பேர் தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு அவங்க அம்மாகிட்ட கேட்குறாங்க, ஏம்மா என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி. இல்லை தமிழ், நானும் அப்பாவும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வரான்னு இருக்கிறோம், எங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, நாங்கள் வந்துடுறோம், அங்கே போய் நீ கால் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா சொல்கிறாங்க. அது தமிழ் வந்துட்டு இங்கே மோகனாட்ட கேட்குறாங்க, அத்தை அம்மாவும் அப்பாவும் வராங்களாம் வர சொல்லிட்டுங்க அப்படிங்கிற மாதிரி. அது மோகனா வந்துட்டு சரி தமிழ் அவங்களையும் வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தமிழ்ச்செல்வி வந்துட்டு அம்மா நீ அப்பாவும் கிளம்பி வந்துருமா, நாங்கள் போய் ஃபோன் கால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் தமிழ்ச்செல்வி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு செல்லப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எங்க தமிழ் வந்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் போய் கால் பண்ணுறாங்களாம், கால் பண்ண உடனே நம்மளும் கிளம்பி போயிடலாம், நம்மளே வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டு நடந்த எல்லா உண்மையும் சொன்னால் தான் வந்துட்டு தமிழ் மேலே அந்த தப்பு வராது, நம்ம சொல்லாமல் விட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் இன்னும் கொஞ்சம் தமிழ் மேலே கோவப்பட்டுருவாங்க, இது நம்ம பண்ண தப்பு தானே, நம்ம முதல்ல கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் தமிழோட அம்மா வந்துட்டு செல்லப்பாட்ட சொல்ல, அது செல்லப்பா வந்துட்டு அதான் நான் முன்கூட்டியே சொன்னேன்ல, இப்போதைக்கு சம்மந்தி அம்மா மட்டும் தானே போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு, நம்மளும் போயிட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே தமிழோட அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மோகனாவும் தமிழும் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மோகனா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் தமிழை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே மோகனா வந்துட்டு தமிழ் செல்வி கேட்டுட்டு வராங்க, என்ன தமிழ் ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, உங்கள் மாமாவே வந்து ஒத்துக்கிட்டாரு, நீ வந்துட்டு குழந்தைக்கு வந்து ஸ்கேன் எடுத்துட்டு வா அப்படின்ட்டு, இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அது மட்டும் இல்லாமல் உனக்கு மட்டும் குழந்தை வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கு, உனக்கு குழந்தை பிறக்கும் தெரிஞ்ச உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், உன் மேலே இருக்க கோவத்தெல்லாம் மறந்துட்டு அந்த குழந்தை தான் முக்கியம் அப்படின்ட்டு உன்னை மன்னிச்சிருவாங்க எல்லாருமே, நீயும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்தான் தமிழ், அதுதான் எனக்கும் ஆசையாக இருக்குது, எனக்கும் உன்னை வீட்டுக்கு வெளியில் பார்க்கறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி என் மோகனா வந்துட்டு தமிழ் செல்வி சொல்லிட்டு வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் தமிழ் செல்வி வந்துட்டு ஆமா அத்தை எனக்கும் அதெல்லாம் நடக்குமான்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழந்தைன்னா அப்படிங்கிற மாதிரி எங்கள் தமிழ் செல்வி மோகனோட பேசிட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்தாங்க. ஹாஸ்பிட்டல் வந்த உடனே எங்கள் தமிழ் மோகனும் போயிட்டு ஹாஸ்பிட்டல் வெளியில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே டாக்டர் வந்துட்டு தமிழ் செல்வி மோகனும் வந்துட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே கூப்பிடும் போது எங்கள் மோகனா வந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் மருமக வந்து முழுங்காமல் இருக்கா, அவள் வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் அவளுக்கும் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா வந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டரும் வந்துட்டு பார்த்துடலாங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டரை வந்துட்டு தமிழ்ச்செல்வியை கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இங்கே டாக்டருக்கு தெரிய வருது, இந்த பொண்ணு வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, ஆனால் இவங்க மாமியார் வந்துட்டு இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க சொல்கிறாங்களே, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி இங்கே டாக்டர் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் வியப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வி, அம்மா நீ கொஞ்ச நேரம் வெளியில வெயிட் பண்ணுங்க, நான் உங்கள் மாமியார்கிட்ட பேசிட்டு வரணும் அப்படின்ட்டு இங்கே டாக்டர் வெளியே போயிட்டு மோகனாகிட்ட பேசிட்டு இருக்காங்க. மோகனாகிட்ட போய் இங்கே டாக்டர் சொல்லிட்டு இருக்கும்போது தான் இங்கே மோகனா வந்துட்டு கேட்குறாங்க, என்ன டாக்டர் என்ன ஆச்சு, என் மருமக எப்படி இருக்கா, என் மருமக வயிற்றுல குழந்தை எப்படி இருக்கு, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா வந்துட்டு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே டாக்டர் வந்துட்டு, இல்லைங்க உங்கள் மருமக வந்து ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, அவங்க கர்ப்பமாக இருக்காங்க சொன்னீங்க, ஆனால் நான் போய் ஸ்கேன் பண்ணும்போது அவங்க வயிற்றுல எந்த ஒரு குழந்தையுமே இல்லை அப்படின்ட்டு இங்கே டாக்டர் மோகனாட்ட சொல்ல உடனே இங்கே மோகனாக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்றதுல உண்மையா அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா கேட்குறாங்க. உடனே இந்த பக்கம் டாக்டர் வந்துட்டு, ஆமாங்க நான் ஸ்கேன் பண்ணி பார்த்தேன், ஆனால் வயிற்றுல குழந்தை இருக்க மாதிரி எந்த ஒரு இதுவுமே எனக்கு தெரியல, அதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா சொல்கிறாங்க. உடனே மோகனா கண்ணு தான் கலங்குது. டாக்டர் நீங்கள் சொல்கிறது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாங்க நான் சொல்கிறது உண்மைதான், நான் இந்த ரிப்போர்ட்டை கூட பாருங்க அப்படின்ட்டு இங்கே டாக்டரு அந்த ஸ்கேனர் ரிப்போர்ட் எடுத்து இங்கே மோகனாவை காமிக்கிறாங்க. அப்போ தான் எங்கள் டாக்டர் வந்துட்டு தெளிவாக மோகனா சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் மருமக வயிற்றுல எந்த குழந்தையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்ட உடனே இங்கே மோகனாக்கு ரொம்பவே அதிர்ச்சி தான் ஒரு சைடு அழ ஆரம்பிச்சுறாங்க. அழுதுட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாமல் ஒரு சைடு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி வந்துட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. வெளியே நின்று இருக்கும்போது அங்கே தமிழ்ச்செல்வியோட அம்மாவும் அப்பாவும் வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்ட உடனே இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா ஏன் இப்படி பயந்து போய் வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே எங்கள் தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு, தமிழ் எடுத்துட்டாங்களா ஸ்கேன், என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பயத்திலே வந்துட்டு கேட்குறாங்க. அப்போதான் இங்கே பக்கத்துல செல்லப்பா வந்துட்டு தமிழை பார்த்து கேட்குறாங்க, சொல்லுமா தமிழ் என்ன ஆச்சு, எடுத்தே இல்லையா ஸ்கேனு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அப்போதான் இங்கே தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைப்பா எனக்கு தெரியல, அத்தை கிட்ட தான் வந்துட்டு டாக்டர் பேசிட்டு இருக்காங்க, அத்தை வந்தால் தான் தெரியும், என்னை ஸ்கேன் பண்ணிட்ட பிறகு டாக்டர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அவங்க வந்தால் தான் கேட்டால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செல்லப்பாவும் தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு ரொம்பவே பயத்தை நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த பக்கம் ஓரமாக வெளியே நின்று இருக்கும்போது அப்போதான் மோகனை வந்துட்டு உள்ளே இருந்து வெளியே வராங்க. வெளியே வரும்போது எங்கள் மோகனை அழுதுகிட்டே வராங்க. உடனே அழுதுகிட்டே வந்த மோகனை வந்துட்டு தமிழை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தமிழை கட்டி பிடிச்சி இங்கே மோகனை அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே இங்கே தமிழுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்னாச்சு அத்தை, ஏன் அழுறீங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் ஒரு சைடு ரொம்பவே பயத்தில் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே மோகனா வந்துட்டு, இல்லை தமிழ், டாக்டர் என்ன தமிழ் சொன்னாங்க, நீ கர்ப்பமாவே இல்லையா தமிழ் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா சொல்ல, இந்த பக்கம் தமிழுக்கு இதை கேட்ட உடனே என்னத்த சொல்றீங்க அப்படின்ட்டு இங்கே தமிழ் ஒரே சைடு அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே தமிழ் அழத்தை பார்த்த உடனே இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு அழாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி வந்துட்டு மோகனா பார்த்து கேட்குறாங்க, என்னாச்சு அத்தை, ஏன் நான் வந்துட்டு கர்ப்பமாக தானே இருக்கேன், எங்கள் அம்மா அப்பாலாம் அதானே சொன்னாங்க, இப்போ என்ன புதுசாக டாக்டர் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி நான் கர்ப்பமாக இல்லை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே வந்துட்டு இங்கே இங்கே தமிழ் சைடு வந்துட்டு மோகனை கேட்குறாங்க. அது மோகனா சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை தமிழ், நீ ஆரம்பத்துல கர்ப்பமாக இல்லையா, ரிப்போர்ட்லாம் டாக்டர் என்ன காமிச்சாங்க, எனக்கு என்ன புரியல தமிழ் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகன் அழ ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தமிழ் செல்வி அம்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, தமிழ் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் தமிழ், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் உடனே எங்கள் தமிழும் மோகனும் பார்க்குறாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. இந்த பக்கம் செல்லப்பா வந்துட்டு, ஆமாம் தமிழ் என்னை மன்னிச்சிரு ஆத்தா, நாங்கள் பண்ணது பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி எங்கள் செல்லப்பா அழ ஆரம்பிச்சுறாரு. அதுக்கப்புறம் எங்கள் செல்லப்பா அழுதுட்டு இருக்க இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு, நான் சொல்கிற உண்மையை மட்டும் நீ கொஞ்சம் பொறுமையாக கேளு தமிழ், அழாத. நாங்கள் வந்துட்டு அன்றைக்கி பஞ்சாயத்தில் வந்துட்டு நீ கர்ப்பமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்ல, அதை வந்துட்டு நீ கர்ப்பமாக இல்லை தமிழ், நீ வந்துட்டு பெரிய வீட்டுக்கு போனோம் அப்படின்னு நாங்கள் ஒரு பொய் தான் சொன்னோம். ஆனால் அது வந்துட்டு இப்போ இந்த நிலைமை வந்து நிற்கும் நான் எதிர்பார்க்கல ஆத்தா, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரிங்க தமிழ்ச்செல்வி அம்மா சொல்ல இந்த பக்கம் தமிழுக்கு ஒரே அழுகே வந்தது. அம்மா என்னம்மா சொல்கிற நீ, அம்மா நீ சொல்கிறது உண்மையா அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் அழுதுட்டே கேட்க, ஆமாம்மா நான் சொல்கிறது உண்மைதான், உன்னை பெரிய வீட்டிலேருந்து அவங்க வெளியே அமுச்சிடுவாங்க பயத்தில் தான்மா நாங்கள் இப்படிலாம் பண்ணிட்டோம், என்னை மன்னிச்சிருமா, நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிட்டு இருக்கேன். இந்த பக்கம் செல்லப்பா வந்துட்டு உடனே மோகனாவோட காலில் வந்து விழுந்துறாங்க. சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, நாங்கள் பண்ணது பெரிய தப்பு தான், நாங்கள் அது என்ன தண்டனை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் என் பொண்ணு வந்துட்டு எந்த விதம் தண்டிச்சிடாதீங்க யாரும் அப்படிங்கிற மாதிரி இங்கே செல்லப்பா மோகனோட காலில் வந்து அழுறாரு. அதுக்கப்புறம் தான் இங்கே மோகனா வந்துட்டு செல்லப்பா எழுப்பி விட்டு, என்ன சம்மந்தி இப்படி பண்ணிட்டீங்க, இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா என்ன ஆகுமோ தெரியலையே, இப்போ தமிழ் அந்த வீட்டில் இருக்கா அப்படின்னா அவள் ஏதோ வாய் வைத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ அந்த விஷயமும் இல்லை அப்படின்னா தமிழோட வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா அழ ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் செல்லப்பா சொல்கிறாங்க, எனக்கு தெரியல சம்மந்தி, ராஜாங்க சம்மந்திக்கிட்டே நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும், என் பொண்ணு மேலே தப்புமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பண்ண தப்பால் தான் இப்போ இது இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிது, இதனால வந்துட்டு என் பொண்ணு தமிழ்ச்செல்வியை வந்துட்டு இதில் தண்டிச்சிடாதீங்க யாரும், எல்லாமே வந்துட்டு எங்கள் மேலே தான் தப்பு, நீங்கள் தான் சம்மந்தி எப்படியாவது ராஜாங்க சம்மந்தியிட்ட பேசி புரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த செல்லப்பா ஒரு சைடு அழ ஆரம்பிச்சிடாரு மோகனை சொல்லிட்டு. அதுக்கு மோகனா வந்துட்டு என்ன சொல்கிறது தெரியாமல் ஒரு மாதிரி தயங்கி போய் நிற்கிறாங்க. இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி வந்துட்டு தேப்பி தேப்பி அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி ஒரு பொய் சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி அழுதுட்டு இருக்க இந்த பக்கம் தமிழோட அம்மா வந்துட்டு, தமிழ் அழாதம்மா, நாங்கள் பண்ண தப்புதாம்மா, நாங்கள் போயிட்டு பெரிய வீட்டில் பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த பக்கம் மோகனா வந்துட்டு, இல்லைங்க இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா இது பெரிய பிரச்சனையே தான் ஆகும், தமிழை வந்துட்டு கண்டிப்பாக அந்த வீட்டை வச்சிக்க மாட்டாரு, என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா ஒரு சைடு புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழோட அம்மா வந்துட்டு, இல்லை சம்மந்தி இதை வந்துட்டு அவர்கிட்ட நம்ம சொல்லி புரிய வைக்கணும், இதை அப்படியே விடவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த பக்கம் செல்லப்பா வந்துட்டு, சம்மந்தி இல்லைன்னா இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க, யார்கிட்டும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மோகனா வந்துட்டு, அது எப்படிங்க அப்படியே விட முடியும், நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனோம் அப்படின்னா குழந்தை ஏதாச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்பாங்க, அப்போ எங்களால் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி என் மோகனை கேட்கவும் இந்த பக்கம் செல்லப்பா வந்து வாயடிச்சு பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் என் தமிழ் செல்விக்கு என்ன சொல்ல தெரியாம ஒரு மாதிரி தயங்கி போய் இருந்துருக்காங்க. அப்பதான் அங்கே வீட்டில் இருந்துட்டு அப்பத்தா சேது கிட்ட சொல்றாங்க, ஏன் சேது ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க ரெண்டு பேரும் இன்னும் வரல, என்ன சொல்லிட்டு கால் பண்ணி கேளியா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா தான் வந்துட்டு சேதுயை சொல்கிறாங்க. அது சேது வந்துட்டு சரி அப்பத்தா நான் அம்மா கால் பண்ணி பேச அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது மோகனா கால் பண்ணுறாங்க. மோகனா கால் பண்ணணும் அந்த பக்கம் சேதுவோட நம்பரை மோகனா பார்த்த உடனே ஒரு சரி ரொம்பவே பயமாயிடுது. உடனே அங்கே மோகனா வந்துட்டு அங்கே இருக்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, சேது தான் கால் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எங்கள் தமிழ் சரி வந்துட்டு அத்தை என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அந்த பக்கம் மோகனா வந்துட்டு தெரியல தமிழ், இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா சேது வந்துட்டு எந்த அளவுக்கு மன கஷ்டப்பட போகிறான்னு தெரியலையே, இப்போ என்ன பண்ண போறனோ தெரியலையே தமிழ் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா ஒரு சைடு ரொம்பவே கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க.